வணக்கம். பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. அறுபதாம் கல்யாணம் அல்லது சஷ்டியஸ்த பூர்த்தி கல்யாணம் அல்லது மணிவிழா என்பது திருமணமான ஒரு ஆண் தனது மனைவியோடு இல்லற வாழ்வில் தனது 60 வயதை கடந்து 61 வயதில் அடியெடுத்து வைக்கும்போது செய்து கொள்ளும் ஒரு திருமண சடங்காகும். சஷ்டியத்து பூர்த்தி சடங்கு 60ஆம் திருமணம் செய்து கொள்பவரின் பிறந்த மாதத்தில் பிறந்த நட்சத்திரம் மற்றும் திதி என்று நடத்தப்படுகிறது. பெரும்பாலும் 60ஆம் கல்யாணம் கோயில்களிலே நடத்தப்படுகிறது. பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் செய்யப்படுகின்றன. அதி தேவதைகளுக்கு பூரண கும்பங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. மேலும் கலச பூஜையும் செய்யப்படுகின்றன. தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு கலசங்கள் முறையே 16, 32, 64 எண்ணிக்கையில் வைத்து பூஜிக்கப்படுகின்றன. பூஜை முடிந்ததும் கலசங்களில் இருக்கும் புனித நீரானது அவர்களின் பிள்ளைகளால், உறவினர்களால், நண்பர்களால் மணமக்களின் மீது ஊற்றப்படுகிறது. மணமக்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவது மிகுந்த பாக்கியமாக கருதப்படுகிறது. மணமக்களும் தங்களிடம் ஆசீர்வாதம் பெற்றவர்களுக்கு சேலை, சோழி, மஞ்சள், மாங்கல்ய சரடு போன்ற பொருட்களை தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு வழங்குகின்றனர். வசதி படைத்தவர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள அமிர்த கடசேஸ்வரர் கோவிலில் அறுபதாம் கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். சஷ்டியத்து பூர்த்தி அன்று குலதெய்வ பூஜை செய்து பின்பு கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், அமிர்தஞ்சய ஹோமம், தன்வந்திரிய ஹோமம் முதலிய ஹோமங்கள் செய்யப்பட்டு கலச பூஜை செய்யப்படும். பிறகு முகூர்த்த நேரத்தில் குடுமித்தரின் 61 வயதை தொடும் ஆண்மகனான மணமகன் புது தாலியை தனது மனைவியின் கழுத்தில் கட்டி சஷ்டியத்தை பூர்த்தி சடங்கை நிறைவு செய்வார். பெற்றோருக்கு தம் குழந்தைகள் சஷ்டியத்தை பூர்த்தி சடங்கை செய்வதால் அவர்கள் தங்களின் திருமண வாழ்க்கை காலத்தில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்படுகின்றன.
மேலும் ஓமங்களின் பலன்களால் அத்தம்பதியருக்கு நோய், ஆரோக்கியம் குறைவு ஏற்படுவதை தடுத்து நீண்ட ஆயுளும் உடல் மற்றும் மனோபலத்தையும் அவரின் மனைவிக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் தருகிறது. பிற வயதுகளில் செய்யும் திருமணங்கள் 70வது வயதில் முடிந்த பின்னர் பிரம்மரத சாந்தி, 80வது வயதில் முடிவில் சதாபிஷேகம், 90 வயதில் விஜயரத சாந்தி, 100 வயதில் கனகாபிஷேகம் என்பது கல்யாணங்களின் வயதை பொறுத்து கல்யாணங்களின் பெயர்கள் மாற்றமடைகின்றன. இது போன்ற திருமண பற்றின தகவல்களை அறிந்து கொள்ள பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி.com என்ற வலைத்தளத்திலும் alwaysforyou.in என்ற வலைத்தளத்திலும் BM matrimony dot YouTube சேனலிலும் அனைத்து விதமான திருமண சடங்குகள், திருமண நிகழ்வுகள், திருமணம் பற்றிய கருத்துக்கள் மற்றும் வரன்கள் முதலியவைகள் இதில் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.